எல்லாரும் காஃபி போட்டாச்சு, வெளியே வாங்க. காஃபி எடுத்துக்கோங்க. ஏம்மா, அவங்க எல்லாரும் நம்மளை அழிக்க பார்த்தது தப்பில்லாமா?
ஆமா மகளே, அவங்களுக்கு வச்சு நம்ம என்ன செய்ய? அவங்க கிட்ட நம்ம பேசி பார்த்தாச்சு, நம்ம என்ன செய்யணும்னு தெரியலல்ல.
இந்த மனுஷங்களே எப்படின்னா சொன்னாலே கேட்க மாட்டாங்க, அழிக்க பார்க்காங்க, எதுக்குன்னே தெரியலப்பா.
இவன் சொல்ற கேளுங்க. என்ன ஆளையே காணல? அது சரி, நம்ம அடி வாங்க சத்தத்தை கேட்டு ஓடிருப்பாவளையா. நடந்து நடந்து ஓடு, நீ பாடு பாடு பாடு. எங்க வேற வீட்டுல என்ன இருந்துச்சோ, சீக்கிரமா வா சீக்கிரமா வான்னு சொன்னா என்னன்னு வேற சொல்ல வேண்டிங்களா? சை முருகப்பா, சீக்கிரமா வண்டியை ஸ்பீடா ஓட்டு. அந்த குடும்பம் வேற யாரோ சொல்லிட்டு இருந்துச்சு தெரியல, டக்குனு ஓட்டு. சரிங்கய்யா, அடிச்சு ஓட்டுறேன். ட்ருன் ட்ருன் ட்ருன். இல்ல டக்குனு அதை எடுத்துட்டு வா. எம்மே பாத்துக்கோங்க. இருக்கட்டும் குரு, அந்த பத்திரகாளி வீட்டில் நிறைய நாலு பேய்கள் இருக்கு. அந்த பேய்கள் எல்லாரும் பலூனுமாயா பறக்குது. ஏதோ கதைனா சொன்னிச்சு குரு. அந்த கதை பத்திரகாளி குடும்பத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனையே வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். இங்கே போயிட்டு வாங்க, பார்த்து பக்குவமா இருங்கய்யா. என்ன அடி அடின்னு அடிச்சிட்டா.
எத்தனை சோகமான விஷயம் பார்த்தீங்களா பிள்ளைகளா? ஒன்று, இந்த வீட்டில் பேய் இருக்கு. இன்னொன்று, இந்த வீட்டில் ஏதோ ட்ரைக்கு காணுன்னு ஏதோ உடம்பு இருக்காம அந்த உடம்பு எங்கே கிடக்கு? இதில் ஏதோ அடைச்சி வேற வச்சுருக்காங்க. அதை திறந்து விட்டா இன்னொன்று பேய் வேற வரும். சாத்தானா பேயாவலா இது? ரொம்ப சோகமான விஷயம். லாஸ்ட்டாக ஒரு சோக விஷயம் என்ற எங்க அத்தை காரும் இறந்து பேட்டாவு. அத்தாடி அத்தா, எம்மாடி எம்மா, பால் பறந்து வர்றது.
அச்சச்சோ, புரிஞ்சுதுடி வள்ளி.
ஆத்தே எம்மே யாரா போட்டா?
கிறுக்கி, உன் கிறுக்கு அம்மைக்கு எந்த சொல்ற பிச்சி போடுவேன் பிச்சி.
ஆ, அத்தை.
என்ன டீ கிளவி போய் சேர்ந்துட்டா ஜாலியா இருக்கலாமான்னு பாத்தியா? இருக்க விட மாட்டேன் டி, இருக்கே முட்டேன். இந்த ராணிக்கு சாவும் இல்ல, ஈரம் இல்லடி. மாலைய எத்தனை வாட்டி எதுக்காச்சும் சாமி ரூமுக்கு போட்டுருந்தா போட மாட்டா. போய் சேர்ந்துட்டான்னு சொல்லி எனக்கு தனியா போடுதே கேட்கேன். அத பின்னாடி பெரிய கட்டோட அடிச்சு மாலைய போட்டிருக்கா.
மியாவ், மியாவ், மியாவ். அத்தை, நீங்க இறந்துட்டீங்கன்னு தெரிஞ்சோன்னு எனக்கு அழுவை அழுவையா வந்துட்டுட்டை.
என்ன நடிப்பு நடிக்கா பாரு. மண்டையில ஒண்ணு விட்டுனா சரான்னு புரிஞ்சிரும் பாத்துக்கோ மண்டை. பே, எனக்கு பூஜை ரூம்ல மாலையை போடு போ. எனக்கு மாலை போட்டு தெரியுமா, அந்த மாதிரி தூக்கி போடு. எக்கு, உங்க மாமியாவே சேர்ந்துட்டான்னு சொன்னீங்க?
நான் தூங்கிட்டேன்.
எனக்கு ஒண்ணு இருக்கேக்கா, அவளும் போய் சேருவான்னு பார்த்து சேர்றாளா ஐயா. சை, உங்க மாமியார்னா ரொம்ப கஷ்டம் பா. ஏட்டி, என்னடி, நான் உயிரோட இருக்க மாட்டேன், செத்துட்டேன்னு நினைக்கேன். ஒரு வீட்ல மாமியார் செத்துட்டா போதும், எல்லாரும் வீட்டுக்கு வந்து சோறு கேட்க வந்துருது. வீட்ல சோறு பொங்கவே மாட்டேங்கலாடி. சை, மாமியார் போய் சேர்ந்துட்டான்னு உனக்கு சந்தோஷமா இருக்கும். நில்லு, உன் மாமியார் கிட்ட சொல்லி வச்சு உன்னை வீட்டோட வெளியே அனுப்புறேன். சை, எனக்கு ஒண்ணு வாட்ச் இருக்கு பாத்தியா? உன்னை வச்சுக்கிட்டு உன் மாமியார் என்ன பாடுபடுறாளோ. சை, ஐயோ பேய்! யாருக்கு பேய்? நான் பேய் வீட்லயே பாய் போட்டு படுத்தவா? மண்டைய பாரு, மண்டைய, ஓடி வந்துக்கோ. பத்திரகாளி வீட்ல பேய் இருக்கு, ஓடுங்க. ஏடியா நில்லுடி, நான் போலீஸ். ஒரு செகண்ட்ல போலீஸ் நான் வந்துட்டேன். 5 செகண்ட்ல உள்ள தூக்கி போட்டுருவேன் பாத்துக்கோ. ஹலோ மேடம், பேயாச்சி. எடியே, எடியே. தூங்கு மூஞ்சி, தூங்கிட்டியாடி? நில்லு, நின்னுக்கிட்டே தூங்குற. பே தொலைடி.
ஐயோ, அத்தைக்கு மாலை போடணும்.
நீ திருந்த மாட்டேடி. மாலை போடணும்ல, மாலையே. தூங்க மாதிரி கூட எனக்கு தான் மாலை போடுற பைத்தியா கேக்க.
அத்தை, சும்மா தானே. யாருக்கு மாலை போடணும்? சாமிக்கு மாலை போடணும் அத்தை.
மூஞ்ச பத்தியா மூஞ்ச, மாலையை போட்டிருக்காங்க மாலையை. நான் செத்துட்டேன்னு நினைச்சிட்டு எவ்வளவு காணு செலவழிச்சா பண்ணிருக்க, ஆ? பாத்துட்டி, மேல ஏறேன்னு சொல்லி சேர உடைச்சு போடுறாரு. சேர வேற தொட்டு வேற போரு. மெதுவா அடிச்சோடி, எப்படியாச்சும் இப்ப மட்டும் போய் சேர்வான்னு அடிச்சு கேட்க மெதுவா. நான் போக மாட்டேன் டி. கிள்ளிடி, நான் கிள்ளி.
எடுத்துட்டோம்ட்ட, ஒரு கவலையும் இல்ல.
பின்ன எதுக்குடி என் பக்கமே வச்சிருக்க? எனக்கு போடணும் ஐயோ. அங்க கொண்டு போய் பொத்துற ஒரு போ. பொண்ணு கல்யாணம் பண்ணுனா புல்டோசர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. இனிமே சாதாரண ராணி இல்ல, போலீஸ் ராணி. ஃபேஸ் நல்லா இருக்கு, எங்க மாட்டும். இந்த போட்டோ நம்பு, நல்ல ஜம்முன்னு இருக்கு. ச, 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 சை. உய்ய போட்டு வாங்கிட்டா உள்ளப்பா. ரெண்டு எபிசோட்ல என் கதையை முடிச்சிருப்பாயா. நண்பர்களே, என்ன நினைச்சீங்க? ரெண்டே எபிசோட்ல என்ன ராணியோட கதையை முடிச்சு போட்டேன்னு நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. ராணிக்கு என்னைக்கு ரெண்டு கார்டு இருக்கு, எண்டு கார்டு. சும்மா என் ஃபுல் டவுசரு.
உங்க அன்பா கொடுத்தா எப்படி சொல்றீங்களே அத்தை?
சரிடி, என்ன?
உங்களை பார்க்கறதுக்கு போலீஸ் வந்திருக்காங்க.
போ, தள்ளி போ, நான் போயிட்டு வரேன்.
அஞ்சாலுன்னா அஞ்சா ஒரு எண்டு கார்டு போட மாட்டேங்கியாடே இவளுக்கு. ஒரு நாள் கூட இவளுக்கு மாலையை போட்டதில்ல. ஆசையோட மாலையை போட்டேன். 5 செகண்ட்ல தூக்கி எறிஞ்சிட்டாளையா. என்ன நடக்குன்னு போய் பார்க்கும்.
எப்படி பயமுறுத்திட்டீங்க? நானே சொன்னோம்ல ஐயா, நான் பியாயில மனுஷி மனுஷினு. ஏலே, இந்த ஆயா கிட்ட சொல்லி வேஸ்ட் நாளே, வா போவோம். இந்த பெட்டில தூங்கி எத்தனை நாள் ஆஞ்சு போச்சு, நல்லா படுத்து தூங்குவோம்.
சை, அண்ணா ஒரு வேலை இருக்கு. இந்த கிழவி வேற எப்படி வாங்கிட்டு கிடக்கா.
ஏங்க, நம்ம ஆரம்பிச்சிடலாமா? எம்மா, எல்லாருமே நம்ம கிட்ட சரியா ஏமாந்துட்டாங்க. <laughs> ஆமா மகளே. எம்மா, நம்ம இந்த பத்திரகாளி குடும்பத்தை அழிக்கும். அது மட்டும் இல்லாம பத்திரகாளி குடும்பத்தை அழிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெளியே ஏத்தி விட்டுருமா? எப்ப பொம்மையில இருந்து அதை எடுங்க. எப்பா, நீங்க சொன்ன ஐடியா சூப்பரா இருக்காஞ்சிட்டு. நம்ம வெறும் பொம்மையனா வச்சோம், ஆனா உள்ள இருக்கிறது யாருக்குமே தெரியலையே. ஆனா எனக்கு தெரியும். யாரு?
இது துணி படுத்துற பாரு, வெறும் பாடுப்பா. எப்படி வேங்க வேங்கலாம் வாங்கிட்டு கிடக்கு. என்ன பண்ணனே தெரியலையா. சை.
எதுக்குமா காலையில கத்துற?
அப்படியா?
எம்மா, கோபப்படாதம்மா.
கோபப்படாம சந்தோஷமா பட. சை.
இதுக்கு மேல ஒரு நிமிஷம் எங்கன்னா நம்ம திட்டும்பா.
எப்படியா நான் பேசுற எல்லாருக்கும் எரிச்சலா இருக்குனே.
என்ன வெளுப்பா மண்டே உலகு. தள்ளிப்போ தள்ளிப்போ. என்னது இது? ஆ!